நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை வண்ணாரப்பேட்டையில் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சத்துணவு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் செல்வராஜிடம் நேரடி தகவல்களை கேட்டறியலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களின் கோரிக்கை என்னவாக உள்ளது? அவர்களின் கோரிக்கை என்ன முன்வைக்கப்படுகிறது அரசிடம்? இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணையா, தமிழகம் முழுவதும் தற்போது அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் இன்று கருப்பு தினமாக தங்களுடைய இந்த அனுசரித்துள்ளார்கள். ஏனென்றால் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியான நிரந்தரப்படுத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏற்கனவே திமுக அரசு என்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவேன் என தெரிவித்திருந்த போதிலும் இதுவரை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆகியும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து இது இந்த விஷயம் தொடர்பாக இந்த தமிழகம் முழுவதும் குறிப்பாக வந்து அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் ஆகிய அனைவருமே கருப்பு பேட்ச் அணிந்து தற்போது இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டு வந்து வருகிறார்கள். தங்களுக்காக இன்று வந்து கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு நெல்லை மாவட்டத்தில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இது ஒரே இடத்தில் ஒன்று கூடி தமிழக அரசையும் மத்திய அரசையும் கண்டித்து தங்கள் கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வந்து வந்து வருகிறார்கள். தொடர்ந்து பல்வேறு பகுதியிலிருந்தும் குறிப்பாக நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய அங்கன்வாடி ஊழியர்கள் தற்போது இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டுக் கொண்டு வருவதால் நாம் நேரடியாக நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து தங்களுடைய தங்களுடைய பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த போராட்டத்தின் போது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த போராட்டத்திற்காக பல்வேறு தங்களுடைய கோரிக்கைகளை வந்து தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்துவிட்டு தற்போது வரை இந்த மாநில அரசு என்பது மௌனம் சாதித்து வருவதற்கும் கண்டனம் தெரிவித்தான் தங்களுடைய போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அங்கன்வாடி வாடியில் வந்து குறிப்பாக தனியார் நிறுவனங்களை உள்ளே அமைத்து இந்த ஊழியர்களை அனைவரும் அப்புறப்படுத்த விஷயமாகவும் தற்போது இந்த கோஷங்கள் வந்து எழுப்பிக் கொண்டு வருகிறது. இது குறித்து மாவட்ட செயலாளர் முருகன் நம்மிடம் இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம், உங்களோட கோரிக்கை என்ன, எதற்காக உங்களோட ஆர்ப்பாட்டம்? ஆமா சொல்லுங்க, உங்களோட கோரிக்கை என்ன, எதற்காக உங்களோட போராட்டம்?
இன்று வந்து ஜூலை பத்தாம் தேதி கருப்பு தினமாக இந்தியா முழுவதும் கருப்பு தினமாக கொண்டாடப்படுகிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பத்தா ஜூலை பத்தாம் தேதி பாராளுமன்றத்தில் அங்கன்வாடி மையங்களை அந்தந்த மாநில
இப்போ தேர்தல் தேர்தல் நேரத்துல உங்களோட எல்லாம் நிரந்தரப்படுத்துவோம் சொல்லி தமிழக அரசு தெரிவித்தது. இப்போ உங்களோட கோரிக்கை என்ன, என்ன மாதிரியான இந்த கருப்பு பேட்ச் அணிந்து உங்களோட போராட்டம் நடைபெற்றது?
மத்திய அரசை கண்டித்து இன்று வந்து பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் தேதி ஜூலை மாதம் பத்தாம் தேதி அந்த அறிவித்த நாளை அந்தந்த மாநிலம் வந்து தனியாருக்கு தாரை வார்க்கலாம் அப்படின்னு சொன்ன நாளை வந்து இந்த கருப்பு தினமாக நாங்கள் அனுசரித்து வருகிறோம். ஆகையினால எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பாராளுமன்றத்தில் வந்து நிதி ஒதுக்கீடு குறைச்சிருக்காங்க. அந்த குறைத்த நிதியை வந்து கொடுக்க வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கை, முக்கியமான பிரதான கோரிக்கை இது.
இப்போ நீங்க உங்களோட கூட்டங்களை பேசும்போது சொன்னீங்க, எங்களோட தேர்தல் அறிக்கை முன்னூத்தி பதிமூணுல வந்து நிரந்தரப்படுத்துவோம் சொல்லி இப்ப அவர் பேசும்போது தெரிவித்தீங்க, உங்களோட தோழர்கள் அந்த பேசும்போது. அந்த அறிவிப்பு எப்படி இருக்கு, அதுக்கு அரசு என்ன மேற்கொள்ளணும்?
அதாவது வந்து தேர்தல் அறிக்கையில வந்து முதலமைச்சர் வந்து முன்னூத்தி பதிமூணுல வந்து அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை நிரந்தரப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் மூன்று ஆண்டு முடிந்துட்டு இன்னும் கொரோனாலையும் நிரந்தரப்படுத்துவார் என்கிறத நாங்க நம்புறோம். இப்ப வந்து மோடி அரசை தான் நாங்க கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறோம். மத்திய அரசை கண்டித்து, மத்திய அரசுல வந்து எங்களுக்கு வந்து போசன் டிராக்கர், போசன் மா அப்படின்னு நிறைய திட்டங்களை கொடுத்து எங்களை வந்து வேலை வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இதுல வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அங்கன்வாடி உதவியாளர்களுக்கும் பாராளுமன்றத்துல நிதி ஒதுக்கப்பட்டது, உங்களுக்கு சம்பளம் கூடியிருக்குன்னு சொல்லி மத்திய அரசு சொன்னது. இதுவரைக்கும் ஒரு பைசா கூட எங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கவில்லை. அந்த மத்திய அரசை கண்டித்து தான் இன்று கருப்பு தினமாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் முழுமையாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சொல்லுங்க, தொடர்ந்து உங்களோட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏற்கனவே நீங்க மைக்ல நீங்க பேசும்போது தெரியுதுங்க பல போராட்டங்களை செய்து விட்டோம் சொல்லி. இது வந்து கல்லை உடைக்க உடைக்கால் மட்டும்தான் கல் உடையும் சொல்றீங்க. அந்த அளவிற்கு என்ன உங்களுக்கு வழி என்பது வந்திருக்கு?
வழி என்பது அவங்களுக்கு பல ஆண்டு காலமாக கோரிக்கை வந்து நிரந்தரப்படுத்துவேன் என்ற என்பதை நிரந்தரப்படுத்தல. அவங்க பல கட்ட போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க நம்ம ஊழியர்கள். அவர்கள் நிரந்தரப்படுத்தணும். அதாவது ஒரு மனிதன் வாழ்வதற்கு குறைஞ்சபட்சம் இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஊதியம் என்பது தேவைப்படுகிறது. அதை அரசே சொல்லிக்கொண்டு இந்த ஊழியர்களுக்கு அந்த குறைஞ்சபட்ச ஊதியம் அமல்படுத்தாதது வந்து இது வெட்கக்கேடான விஷயம். ஆகையால் தான் கூறுகிறோம், கல்லை உடைக்க வேண்டும் என்றால் மாறி மாறி உடைத்தால் தான் உடைபடும். போராட்டம் தீவிரமாக இருந்தால் மத்திய மாநில அரசுகள் இது செவிசாய்க்கும் என்பது அடிப்படையில் அந்த வாசகத்தை நம்ம கூறணும்.
இன்று வந்து போராட்டம் வந்து நடத்தி கொண்டிருக்கீங்க. அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்? அடுத்த கட்ட போராட்டம் உங்களுக்கு
அடுத்த கட்டம் அங்கன்வாடி மாநில மையத்துடன் பேசி கலந்து ஆலோசித்து மாநில குழு முடிவின் அடிப்படையில் சிஐடி வழிகாட்டுதலின் அடிப்படையில் அடுத்த கட்ட இயக்க திட்டமிடுவோம்.
நேரடியாகவே அவர்களுடைய கோரிக்கை என்பது பல ஆண்டுகளாக இதே போன்ற கோரிக்கைகளாக உள்ளது. குறிப்பாக தங்களுடைய வாழ்வாதாரம் என்பது நிரந்தரப்படுத்தப்படும் என்பது கடந்த காலங்களில் அறிவிக்கப்பட்ட போதிலும் இதுவரை அதற்கான நிரந்தரப்படுத்தாத சூழ்நிலைதான் தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது. அடுத்த கட்டமாக அவருடைய மாநில அளவில் ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த கட்ட போராட்டத்திற்கு செல்வது என்பதும் முடிவு செய்துள்ளார்கள். வர்ணியா.
செல்வராஜ், கள விவரங்களுக்கு நன்றி.